அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அ.கோ.தங்கவேல் அவர்கள்.
பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குபவன் ஆன்மீகவாதி, பிறை சுழி போட்டு தொடங்குவன் மார்க்கவாதி, சிலுவை சுழி போட்டு தொடங்குவன் பரிசுத்தவாதி, பெரியார் சுழி போட்டு தொடங்குபவன் அரசியல்வாதி. பேரன்பு கொண்ட உறவுகளே, பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கியவன் கடவுள் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று தமிழர் மெய்யியலை பறிகொடுத்தான். பிறை சுழி போட்டு தொடங்கியவன் இறைவன் மிக பெரியவன் என்று மானுட மானுட அறிவை பறிகொடுத்தான். சிலுவை சுழி போட்டு தொடங்கியவர்கள் பரிசுத்த ஆவியினால் தன்னுடைய பாவங்களை பிறரிடத்திலே திணித்தார்கள். பெரியார் சுழி போட்டு தொடங்கியவர்கள் தேர்தல் பாதை, திருடர் பாதை, அரசியல் ஒரு சாக்கடை என்று தமிழிடத்தில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தை நிலத்தை பறித்துக் கொண்டான். நாங்கள் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் அல்ல, பிறை சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் அல்ல, சிலுவை சுழி போட்டு பெரியார் சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் அல்ல. உலகத்தின் ஒப்பற்ற தலைவன், என்னுயிர் தலைவன், இருபது நாட்டு வல்லாதிக்க ராணுவத்தை தன்னந்தனியே களமாடிய என்னுயிர் தலைவன் பிரபாகரன் சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள். ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வாக்கில் கேப்டன் மில்லர் அவர்கள் தன் உயிரை கொடையாக கொடுத்து இந்த நாளில் கரும்புலியாக மாறிய தினத்தில் விக்கிரவாண்டி. அன்பு கொண்ட உறவுகளே, காலம் மிகப்பெரிய கொடுமையானது. நாங்கள் போற்றுதலுக்குரிய உயர்ந்த ஜனநாயகத்தை எதிர்நோக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு முக்கோண சிக்கல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இத்தனை காலம் இதுகாரும் பார்த்திராத தேர்தல், பார்த்திராத அரசியல், பார்த்திராத சமூக அமைப்பு சமீப காலமாக புதிதாக தமிழரிடத்திலே தொடங்கி இருக்கிறது. இது தமிழர் மரத்தில் அறத்தில் முக்கனிகளைப் போல, அறம்பொருள் இன்பத்தை போல ஒரு முக்கோண சிக்கலாக நீண்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு விடிவு கட்டத்தான் இந்த விக்கிரவாண்டி. முதல் சிக்கல் எமது மக்கள், எம்மை பெற்றவர்கள், எமது தாய் தந்தையர், என் சித்தப்பன் பெரியப்ப.
இன்றொரு சிக்கல், நாளைய தலைமுறை என் வயிற்றில் வருகிற பிள்ளை. மூன்றாவது சிக்கல், இந்த அரச கட்டமைப்பு தேர்தல் தேர்தல் முறை. இந்த மூன்றை மட்டும் விலக்கி விட்டு விடைபெற நினைக்கிறேன் உறவுகளே. எமது முன்னோர்கள், எமது பெற்றோர்கள், பெரியவர்கள், எனது அப்பனும் சித்தப்பனும் பாட்டனும் பார்த்த தேர்தல் என்பது கருணாநிதி எழுதிய கதைவசனமும் எம்ஜிஆர் போட்ட சண்டை காட்சிகளும் அம்மையார் ஜெயலலிதா ஆடிய நடனமும் தான் அவனுக்கு தேர்தலாக, தேர்தல் பாதையாக, வாக்காக இருந்தது. ஆனால் கடந்த காலத்தில் இப்பொழுது கருணாநிதி இல்லாத வசனம், எம்ஜிஆர் சண்டை போடாத திரைக்காட்சி, அம்மையார் ஜெயலலிதா ஆடாத நடனம் Naam Tamilar கட்சி மேடை உருவாக்கி கொண்டிருக்கிறது. எமது வயிற்றில் வளர்கிற நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு, எமது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இதுதான் அரசியல், இதுதான் தேர்தல், இதுதான் சமூக கட்டமைப்பு, இதுதான் கட்சி என்ற பெரும் தவிப்போடு தினந்தோறும் அளவளந்து படியெடுத்து வைக்கிறோம். மூன்றாவது சிக்கல் தேர்தல் ஆணையம், இந்த அரச கட்டமைப்பு. இன்று நிலையில் அரசு என்பது ஒரு யூனியன் ஆபீஸோ, தாலுகா ஆபீஸோ, மாவட்ட ஆட்சி நிலையமோ, காவல் நிலையமோ அனைத்தும் நீங்கள் என்ன அடிப்படை வேலைக்கு சென்றாலும் தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்ச உடனே பார்க்கலாம். இப்ப தேர்தல் வரைமுறைக்குள் எல்லாம் போய்விட்டது, தேர்தல் முடிந்தவுடனேயே எல்லாம் சரியாகும் என்று அரச கட்டமைப்பை முழுமைக்கும் தேர்தல் ஆணையம் கைப்பற்றி விட்டது. சரி, எல்லா அதிகாரத்தையும் தன்வயப்படுத்துகிற இந்த தேர்தல் முறை எப்படி அரசு டாஸ்மாக்கை மட்டும் இன்று வரை சுதந்திரமாக இருக்கிறது? நீ என்று தேர்தல் அறிவித்தையோ அன்று முதலே அரசு சாராய கடையை தேர்தல் முடிகிற வரை இழுத்து மூடி இருக்கணுமா வேண்டாமா? நீ எப்ப மூடுவ? தேர்தலுக்கு முதல் நாள் மூடுவ. அதை பல்வேறு மேடைகளில் பேசியிருக்கிறோம். கடந்த பாராளுமன்றத்தில் இருந்து இன்று வரை வைக்கிற கேள்வி, தேர்தல் அறிவித்த நாளிலிருந்து சாராய கடை இழுத்து மூடப்பட்டிருக்க வேண்டும். வேணுமா வேண்டாமா? இன்று அறிவித்திருக்கிறார்களே அரசு, செப்டம்பர் மாதத்தில் மதுக்கடையில் வந்த மது பாட்டில்களை திரும்ப பெறுவதாகவும் அதற்கு இழப்பீடு சொல்லியிருக்கிறது அரசு. கிட்டத்தட்ட அறுநூறு வழக்குகள் மதுரையில் உயர்நீதிமன்றத்தில், அது நம்ம போட்ட வழக்கு ஒன்று. சாராய கடைகளை அந்த சாராய பாட்டிலை தடை செய்ய என்று சொன்னான், கேட்கல. ஆனால் இன்று அறிவித்திருக்கிறது, வருகிற மாதங்களில் அறிவிக்க போகிறது. என்ன செய்ய போறான் தெரியுமா? பேராபத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். மூன்று விதமான திட்டங்களை இந்த அரசு திட்டமிட்டு இருக்கிறது, விரைவில் நடக்கும். ஒன்று, நடமாடும் அரசு சாராய கடை. மற்றொன்று, திரையரங்கில் அரசு சாராய கடை. மூன்றொன்று மூன்று வந்து பாக்கெட் சாராயம். இது ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற பொழுது டாஸ்மார்க் நிறுவனத்தால் கலந்து ஆலோசித்து திட்டமிடப்பட்டு அறிவிக்கப்பட்ட ஒன்று.
ஆனால் இதை நடைமுறைப்படுத்தாமல் வைத்திருந்தார்கள். ஏன் இன்று அறிவித்தா சொல்லலாம், அது அம்மையார் காலத்திலேயே திட்டம் இருந்தது, அவங்க போட்ட திட்டம் என்று சொல்வதற்காக காத்திருந்தார்கள். என்ன செய்வான்? அதற்கு சொல்ற காரணம் என்ன? நடமாடும் சாராய கடை போக்குவரத்து நெரிசலை, விபத்துக்களை தடுப்பதற்காக. உன் ஊரில் திருவிழா நடக்கிறதா, உன் வீட்டில் திருமணம் நடக்கிறதா, ஒரு கல்யாண மண்டபமா, ஒரு வண்டி வந்து அங்க நிக்கும், ரெண்டு கதவை திறந்து விடுவான். உன் வீட்டு முன்னால உன் திருமணம் விட்டு உன் சடங்கு விட்டு முன்னால உன் பிள்ளை பிறந்த வீட்டிலேயே சாராயத்தை விற்பான், நீ கேட்க முடியாது. ஏன்? அங்க முன்னால ரெண்டு காவல்துறை இருக்கும், அதான் பாதுகாப்புக்கு இருக்கும். கதவை திறந்து விட்டு ஒரு மணி நேரம் விற்பனை விட்டு போயிடுவான். எப்படி அருமையான திட்டம்! திரையரங்குகளில் தேநீர் கடைகளைப் போல, அங்கே இருக்கிற தின்பண்டங்களைப் போல டாஸ்மாக் சரக்கை விற்பதற்கு அனுமதி கொடுத்தாச்சு இருக்கு. அது போலத்தான் பாக்கெட் சாராயம் இந்த குழந்தைகள் கொடுப்பாங்க, பூட்டி ஜூஸ் இருக்கு பாருங்க அட்டைப்பட்டியில, அதுபோல எல்லா கடைகளையும் தொங்க விடுவதற்காக ஒரு திட்டம். பேருந்தில் போகும்போதே குடிச்சு நீ தூர போடலாம். இதெல்லாம் அரசு டாஸ்மாக் நிறுவனம் கலந்து ஆலோசித்து தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. இந்த அழிவை எவனும் பேசுவானா? இந்த அழிவை பாராளுமன்றத்தில் பேச தகுதி எவனும் இருக்கிறதா? காந்தி சிலையை மாத்தி வைத்தான் என்று, செங்கோலை வைத்தான் என்று பேசுகிற இந்த மானங்கட்டவர்களை வச்சு என்ன செய்ய போற? உன்னை ஓட்டு போட்டு போய் செங்கோலை எங்க இருக்கு பார்க்க சொல்ல அனுப்புறோம். நீ ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு போல, ஏய் காந்தி சிலை எங்க இருக்கு, உனக்கு என்னையா பிரச்சனை? பாராளுமன்றத்தில் காந்தி சிலை எங்க இருக்கிறது, எவன் சிலை எங்க இருக்கிறது? மக்கள் படுகிற அவதியை பேச முடியுதா? செங்கோலை போய் பேசுறியா, என் மக்கள் படுகிற அவதியை பேச முடியுமா? பாராளுமன்றம் என்பது என் மக்களின் அடிப்படை வழிகளை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் சாராய கடை இழுத்து மூடி என்று பாராளுமன்றத்தை சம்பிக்க வைத்திருக்கணும். செங்கோலையா மாத்தி வைக்கிய, காந்தி சிலையை மாத்தி வைக்கிய, இதுக்கு தான் உனக்கு ஓட்டு போட்டு அனுப்புறோமா? இங்க இங்க சட்டமன்றத்தில் தலைவர் பெருமக்கள் இருக்கிறார்கள். என்ன தெரியுமா? ஒரு ஒப்பீடு பண்ணுவான். ஒப்பீடு, ஒரு ஒப்பீடு. படிக்கிறவர்கள் நாய் போன்றவர்கள், பிஏ படிக்கிறாங்க, யாரு அமைச்சர் சொல்வது சரி. ஆனால் குடிக்கிறவர்கள், ஏ குடிக்கிறவனை குடிக்கிறேன்னு சொல்லாத, அது மனசு தாங்காது. அதிகாலையில் குடிப்பவனை, காலையில் குடிப்பவனை குடிகாரன் என்று சொல்லாத. படிக்கிறவனை நாய்ங்க, அவன் பிஏ படிச்ச நாய்ங்க, அதை சொல்லலாம். இதுதான் திராவிட மாடல். படிக்கிறவனை திராவிட மாடல் என்று சொல்லுவோம், நாய் வாயில் படித்தான் என்றோம், பிஏ படித்த நாய் என்று சொல்லும். ஆனால் குடிக்கிறவனை குடியாரன் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லும். இதுதான் அரசு. இந்த நிலையில்தான் நாம் இந்த இடத்தில் பெரும் பேராபத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். உறவுகளே, கள்ளச்சாராய பாக்கெட்டை வித்து உயிர்களை கொன்றது கண்ணுக்குட்டி. அந்த கள்ளச்சாராய சாவை மறைப்பதற்காக பத்து லட்சத்தை கொடுத்தது பன்றிக்குட்டி. இதழில் அரசியல் செய்வது ஆட்டுக்குட்டி.
இந்த கன்னிக்குட்டியையும் இந்த பன்றிக்குட்டியையும் இந்த ஆட்டுக்குட்டியையும் வேட்டையாட வந்திருக்கிறது என் சன்னன் செந்தமிழன் சீமான் புலிக்குட்டி. இந்த புலிக்குட்டி இந்த ஆட்டுக்குட்டியையும் இந்த கண்ணுக்குட்டியையும் இந்த பன்றிக்குட்டியையும் வேட்டையாடி நாளைக்கான தமிழ் தேசியத்தை, நமக்கான வரலாற்றை நாளைய தலைமுறை பிள்ளைகளாக்க படைக்கும் என்று வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் அவர்கள்.